ஃபர்ஸ்ட் நான் என்ன பேச போறேன் அப்படிங்கிறத கிளாரிட்டியாக சொல்லிடுறேன். IPL mega auction நடக்குது அப்படின்னா அது மேலே அந்த எக்ஸைட்மெண்ட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். எந்த டீம் எந்த பிளேயர்ஸை வந்து ரீட்டைன் பண்ணி வச்சுக்க போறாங்க, எந்த பிளேயர் வந்து அதிக தொகைக்கு ஏலம் போவாங்க அப்படின்னு அது மேலே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். சொல்லப்போனால் கிரிக்கெட் IPL மேட்சை எந்த அளவுக்கு லைவாக வாட்ச் பண்ண ஆரம்பிச்சோமோ அதே அளவுக்கு இதை மாதிரி ஒரு மெகா ஆக்ஷன் நடக்குது அப்படின்னாலும் கிரிக்கெட் ஃபாலோவர்ஸ் எல்லாமே அதை வந்து லைவாக பார்க்கறத ரொம்பவே விரும்புனாங்க. ஸோ அதே மாதிரி 2025 IPLக்கான மெகா ஆக்ஷன் வந்து இப்போ 2024 எண்டில் வந்து ஒரு டிசம்பர், நவம்பர் இல்லை ஜனவரி அப்படி நடக்கும் அப்படின்னு ஒரு நியூஸ் வெளியாச்சு. ஸோ எப்படா நடக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த டைம்ல அது நடக்க இன்னும் ஒரு 3-4 மாசம் இருக்கு. ஆனா இப்போவே இந்த விஷயம் வந்து ஒரு பெரிய டிஸ்கஷனா மாறி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா பிசிசிஐக்கும் பிரான்சைசி சைடுக்கும் போகக்கூடிய அந்த டிஸ்கஷன் அப்படிதான். 10 டீம்ல இருக்கக்கூடிய 10 பிரான்சைஸும் டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் சொல்றாங்க. ஒவ்வொரு ரூல்லையும் ஒவ்வொரு டீம் வந்து ஒவ்வொரு ஒப்பீனியன் சொல்றாங்க. ஸோ இந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக ஒரு 2-3 வீக்ஸா பெரிய அளவுல போயிட்டு இருக்கு. ரிட்டன்ஷன் பாலிசியில சேஞ்சஸ் வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சேலரி கேப்ல புது சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அப்புறமா ரைட் டு மேட்ச் அந்த கார்டு யூஸ் பண்றதுல கண்டிப்பா சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய பிளேயர்ஸ் ஓப்பனா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம இந்த வீடியோவில் பேச போறோம். Prabha Talksல நான் போஸ்ட் பண்ணக்கூடிய கண்டென்ட் மேலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நானும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவேன். இன்னும் நிறைய கண்டென்ட்டை ஃபாஸ்ட்டாக உங்கள்கிட்ட வந்து சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணுவேன். எனிவே வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். 2025 IPLக்கான மெகா ஆக்ஷனில் ரிடென்ஷன் பாலிசியில் வந்து நிறைய சேஞ்சஸ் வரும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய கிரிக்கெட் ஃபாலோவர்ஸ் எல்லாமே சொல்லக்கூடிய விஷயம். இந்த பிளேயர்ஸை வந்து ரீட்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது 2021 வரைக்கும் ஒரு டீம் நினைச்சாங்க அப்படின்னா டைரக்டா 3 பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருந்தது. பட் அதுக்கப்புறம் புதுசாக ரைட் டு மேட்ச் அப்படின்னு ஒரு கார்டை யூஸ் பண்ணி இன்னொரு பிளேயரையும் ரீட்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ரூலை புதுசாக பிசிசிஐ கொண்டு வந்தாங்க. அந்த 3 பிளேயரை ரீட்டைன் பண்றது அப்படிங்கிறது டைரக்டா கொண்டு வந்துடலாம். பட் இந்த புதுசாக அந்த ரைட் டு மேட்ச் அந்த கார்டை யூஸ் பண்ணி ஒரு பிளேயரை திரும்ப டீமுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அவர் வந்து ஏலத்துல எந்த டீம் வச்சிருக்காங்களோ அந்த டீம் அவர் ஏலத்துல விட்டுருவாங்க. பட் அவர் இன்னொரு டீம் வந்து ஏலத்துல எடுப்பாங்கல்ல. எக்ஸாம்பிள் வந்து ஒரு சென்னை சூப்பர் கிங்ஸ் பிளேயர்ஸை ஒரு ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஒரு 5 கோடி ரூபாய்க்கு ஏலத்துல எடுக்கிறாங்க அப்படின்னா அதே 5 கோடி ரூபாயை சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து கொடுத்துட்டு அவரை திரும்ப சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கே எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் இந்த ரீட்டைன் மெத்தட்ல வந்து 3+1 அப்படின்னு பிசிசிஐ கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ இந்த ரைட் டு மேட்ச் கார்டை யூஸ் பண்ணி பிளேயரை வந்து ஏலத்துல விட்டுட்டு திரும்ப இன்னொரு டீம் எடுத்த ஒரு பிளேயரை திரும்ப இவங்க எடுத்துக்கிறது அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பா மாத்தணும் அப்படின்னு இப்போ நிறைய பேர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுல கண்டிப்பா இந்த ரிட்டன்ஷன் பாலிசியில சேஞ்சஸ் வரும். அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய பிரான்சைசி சைட்லேருந்து நிறைய ஒப்பீனியன், 10 பிரான்சைசி இருக்காங்கன்னா ஒரு 5 பேர் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இன்னொரு 5 பேர் ஒரு வேற விஷயம் சொன்னா பிரச்சனை கிடையாது. இருக்கக்கூடிய 10 பிரான்சைஸுமே டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய டீம்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா 7 to 8 player வரைக்கும் ஒரு டீம் வந்து ரீட்டைன் பண்ணிக்கிறதுக்கான அந்த வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ இதுல என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வருவாங்க அப்படின்னு தெரியல. அதே மாதிரி இந்த ரீட்டைன் பண்ணி வச்சுக்கிறதுல 3 பிளேயரை ரீட்டைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த ரைட் டு மேட்ச் அந்த கார்டை யூஸ் பண்ண முடியும். இல்ல 3 பிளேயரை நாங்கள் ரீட்டைன் பண்ணல, 2 பிளேயரை மட்டும் டைரக்டா ரீட்டைன் பண்ணிக்கிறோம் அப்படின்னா இந்த ரைட் டு மேட்ச் அந்த கார்டை வந்து 3 பிளேயருக்கு இவங்க யூஸ் பண்ணலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரியே 3 பிளேயரையும் ஏலத்தில் விட்டு இவங்க திரும்ப எடுக்கலாம். ஸோ இதை மாதிரி நிறைய ரூல்ஸ் இருந்தது. ஸோ இதுல எல்லாம் ஒரு கம்ப்ளீட் சேஞ்ச் வேணும் அப்படிங்கிறது தான் இப்போ IPL போயிட்டு இருக்க பிரான்சைஸுக்கும் BCCIக்கும் இடையில போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய டிஸ்கஷன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா சேலரி கேப்பை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னு நிறைய டீம் வந்து டிமாண்ட் வச்சிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு டீமுக்கு வந்து ஒரு 100 கோடி ரூபா கொடுத்துருவாங்க. அந்த 100 கோடிக்குள்ள அந்த டீம் வந்து அவங்க மேனேஜ்மெண்ட்டுக்கு எவ்வளவு பிளேயர்ஸ் தேவையோ ஒரு 20, 22 வரைக்கும் எடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி எடுக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் அந்த அமௌண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், ஒரு 110 கோடி 120 கோடியா மாற்றணும் அப்படின்னு நிறைய டீம் வந்து இப்போ BCCI கூட டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இது எல்லாமே இந்த mega auction நடக்க போகுது அப்படிங்கிறதுனால அதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி எல்லா விஷயத்தையும் முடிச்சு வச்சிடணும் அப்படிங்கிற டிஸ்கஷன் தான் இப்போ வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. இப்போ இந்த அன்கேப்டு பிளேயர் ரூல் அப்படிங்கிறது ஒரு பெரிய டிஸ்கஷன்ல போயிட்டு இருக்கு. இந்த ரூல் எப்படி அப்படின்னா 2021 வரைக்கும் IPLல இது இருந்த ஒரு விஷயம் தான். ஒரு பிளேயர் வந்து இன்டர்நேஷனல் கரியர்லேருந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாரு அப்படின்னா 5 வருஷம் அவர் ரிட்டையர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவரை வந்து அந்த டீம் வந்து ஒரு பேஸ் பிரைஸ் அவருக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த பேஸ் பிரைஸை கொடுத்து அவங்க அதே டீம்ல வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த அன்கேப்டு பிளேயர் ரூல். 2022 புதுசா குஜராத் டைட்டன்ஸ், லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ்லாம் வந்ததுக்கு அப்புறம் 2022, 23, 24 வரைக்கும் அந்த ரூல் அப்படிங்கிறது இல்லாம இருந்தது. பட் திரும்ப இப்போ இந்த விஷயம் வந்து கொண்டு வரப்படும் அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய டிஸ்கஷன். ஏன் அப்படின்னா இப்போ தோனி 2025 IPL விளையாடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு ஒரு பெரிய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. வருஷம் வருஷம் வரும் IPL முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த வருஷம் தோனி வந்து விளையாடுவாங்களா இல்லையா அப்படின்னு. பட் தோனி இப்போ இன்டர்நேஷனல் கரியர்லேருந்து ரிட்டையர்ட் ஆகி 5 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ ஒருவேளை இந்த அன்கேப்டு பிளேயர் ரூல் இருந்தா தோனி அடுத்த வருஷமும் ஒரு பேஸ் பிரைஸ்லேயே சென்னை சூப்பர் கிங்ஸுக்கான விளையாடுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ இதை வச்சு ஒரு பெரிய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ இதை கொண்டு வருவாங்களா இல்லை அந்த அன்கேப்டு பிளேயருக்குள்ள தோனி வந்து திரும்ப சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு விளையாடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கொஷின் எல்லாருக்குள்ளயுமே போயிட்டு இருக்கு. பட் இதுல நிறைய பேர் வந்து அந்த கிரிட்டிசிசம் அப்படிங்கிறத வைக்கிறாங்க. ஏன்னா ஒரு கண்ட்ரிக்காக ஒரு பிளேயர் விளையாண்டுட்டு அவரை வந்து அன்கேப்டு பிளேயர்னு நேம் பண்ணி ஒரு பேஸ் பிரைஸ்ல ஒரு டீம் எடுத்து வச்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் கிடையாது அந்த பிளேயருக்கு அப்படிங்கிறதுனால. ஸோ இது வேணாம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. பட் இந்த மெத்தட்ல தான் இப்போ 2025 தோனி வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு திரும்ப விளையாடுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அப்புறம் இம்பாக்ட் பிளேயர் விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இப்போ லாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து இம்பாக்ட் பிளேயர் வந்து எந்த அளவுக்கு மேட்சஸ்ல இம்பாக்ட் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு எதிர்பார்க்காத ஒரு பிளேயர் வந்து ஒரு கீ மூமெண்ட்ல பெரிய சேஞ்சஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் ஒரு நல்ல விஷயம் தான். ஆனால் லாஸ்ட் ஒரு 2 IPL நம்ம பார்த்தோம்னா தெரியும் அந்த ஸ்கோர் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு. ஏன்னா பிச்சர்ஸ் எல்லாமே பேட்ஸ்மேனுக்கு ஃபேவரா இருக்கு. ஸோ பவுலர்ஸ் வந்து இதுல ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்க்குறோம். ஸோ இந்த இம்பாக்ட் பிளேயர் அப்படிங்கிறது இன்னும் பவுலர்ஸோட வேலையை அதிகமாக்கியிருக்கு, பவுலர்ஸை வந்து இன்னும் கஷ்டப்பட வச்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா லாஸ்ட் IPL 200+ அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நார்மல் ஸ்கோரா இருந்தது. ஒரு டீம் வந்து ஒரு 250 அடிச்சா கூட 250 அடிச்சிட்டோம்ப்பா, எதிர் டீமால சேஸ் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு ரிலாக்ஸா திரும்ப செகண்ட் ஹாஃபை ஸ்டார்ட் பண்ற மாதிரி இல்லை. 270 அடிச்ச டீமே பயந்துட்டு தான் லாஸ்ட் ஓவர் வரைக்கும் பந்து போடுற மாதிரி இருக்கு. ஸோ அதனால இந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல் இருக்க வேணாம் அப்படின்னு 2024 IPL நடந்துட்டு இருந்தப்பவே நிறைய பேர் பேசுனாங்க. ஸோ இந்த இம்பாக்ட் பிளேயர் ரூல் 2025 இருக்கலாமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் பெரிய அளவில் இப்போ போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஃபாரின் பிளேயர்ஸுக்கு வந்து இதில் செக் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருந்தது. ஏன்னா ஃபாரின் பிளேயர்ஸ் இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு மெகா ஆக்ஷன்ல வந்து கலந்துக்க மாட்டாங்க. எனக்கு வேலை இருக்கு, நான் அங்கே போறேன் இங்கே போறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் மெகா ஆக்ஷன் முடிஞ்சு அடுத்த வருஷம் ஒரு மினி ஆக்ஷன் நடக்கும்ல வருஷம் வருஷம். ஸோ அதுல வந்து அவங்க கலந்துக்கிறப்போ ஒரு டீம் வந்து பெருசா வேற எந்த பிளேயர்ஸையும் எடுக்க வேண்டிய தேவை இருக்காது. அவங்க மெகா ஆக்ஷன்லேயே அவங்களுக்கு தேவையான பிளேயர்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருப்பாங்க. பட் மினி ஆக்ஷன்ல வந்து ஏதாவது 2 பிளேயரை வேணாம், அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணல, இல்லை செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீம் விடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த சேலரி கேப் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைம்ல ஒரு மினி ஆக்ஷன்ல ஒரு ஃபாரின் பிளேயர் வராரு அப்படின்னா அவங்கள எல்லா டீமுமே எவ்வளோ அமௌண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல கொடுத்து டீமுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா கையில் வந்து அமௌண்ட் இருக்கு அப்படிங்கிறதுனால எவ்வளோ அமௌண்ட் போனாலும் பரவாயில்ல அப்படின்னு அவங்கள ஏலத்தில் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இப்போ லாஸ்ட் இயர் கூட மிச்சல் ஸ்டார்க்கை வந்து 24 கோடி கொடுத்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் எடுத்தாங்க. அதே மாதிரி ஹைதராபாத் வந்து 20 கோடி ரூபா கொடுத்து பேட் கம்மின்ஸ் எடுத்தாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ இவங்க இந்த மினி ஆக்ஷன்ல மட்டும் டைரக்டா வந்து கலந்துக்கிறது அப்படிங்கிறது அவங்க பிளான் பண்ணி பண்றாங்க. ஸோ நம்ம நார்மல் ஆக்ஷன்ல மெகா ஆக்ஷன்ல போனால் அவங்களுக்கான பேமெண்ட் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். ஸோ இப்படி இந்த மெத்தடை யூஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. ஸோ அதையும் சரி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இப்போ பிசிசிஐக்கு இருக்கு. ஸோ இதையெல்லாம் ஒட்டு மொத்தமா சேஞ்சஸ் கொண்டு வராங்க அப்படின்னா இந்த மெகா ஆக்ஷன்லயும் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். அதே மாதிரி IPL-லையும் புது புது ரூல்ஸ் அப்படிங்கிறது ஏன்னா இவங்க கொண்டு வர சேஞ்சஸ் எல்லாமே இன்னும் எப்படி IPL இன்ட்ரெஸ்ட் ஆக்கலாம், அடுத்த நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகலாம் அப்படின்னு இருக்கிறதுனால நல்லா தான் இருக்கு. பட் அது வந்து ஒரு சைடு ஃபேவரா இருந்துடக்கூடாது, பேட்ஸ்மேனுக்கும் ஃபேவரா இருந்துடக்கூடாது, பவுலர்ஸுக்கும் ஃபேவரா இருந்துடக்கூடாது. ஸோ அதனால இந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறது இந்த டைம் வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்டா போயிட்டு இருக்கு. எல்லாருமே அவங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கிரிக்கெட் ஃபாலோவர்ஸ்லேருந்து கிரிக்கெட் ஓனர்ஸ் வரைக்கும் மேனேஜ்மெண்ட் வரைக்கும் எல்லாமே ஓப்பனாக பேசிட்டு இருக்காங்க. ஸோ என்ன விஷயம் அப்படி செய்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி நிறைய ஸ்பெக்குலேஷனும் போயிட்டு இருக்கு. அதாவது KL ராகுலுக்கு வந்து லாஸ்ட் இயர் வந்து லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஓனர் கூட என்ன விஷயம் நடந்ததுன்னு தெரியும். ஸோ அவர் இந்த டீமுக்கு மாறுவாரு, ரிஷப் பண்ட் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வர போறாரு அப்படின்னு நிறைய ஸ்பெக்குலேஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அதனாலேயே இந்த IPL action அப்படிங்கிறது ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்கான விஷயமா மாறி இருக்கு. ஸோ என்ன பண்றாங்க, இன்னும் ஒரு 1 or 2 வீக்ஸ்க்குள்ள கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க என்னென்ன பாலிசியை வந்து இப்போ BCCI வந்து இந்த மெகா ஆக்ஷனுக்கும் 2025 IPLக்கும் ஃபாலோ பண்ண போறாங்க அப்படிங்கிற விஷயம் இன்னும் ஒரு 1 or 2 வீக்ஸ்ல கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆயிடும். ஸோ அதை பற்றின அப்டேட்டை கண்டிப்பாக நம்ம இன்னொரு வீடியோவில் பேசுவோம். Will see you on next video. Bye viewers.